தமிழுக்கு சிறந்த தொண்டாற்றியவர்கள். வீரமாமுனிவர் எட்டு பதினொன்று ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது முதல் நாலு ரெண்டு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு வரை. இயற்பெயர் கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. தந்தையார் கொண்டல் போ பெஸ்கி, தாயார் எலிசபெத். பிறந்த இடம் கேசு திகிலியோன், இத்தாலி. அறிந்த மொழிகள் இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம். தமிழ் கற்பித்தவர் மதுரை சுப்ரதீப கவிராயர். சிறப்பு பெயர்கள்: தமிழ் சிறுகதையின் முன்னோடி, தமிழ் உரைநடையின் தந்தை, எல்லல் இலக்கிய வ இலக்கிய வழிகாட்டி, உரைநடை இலக்கிய முன்னோடி, செந்தமிழ் தேசிகர், மொழிபெயர்ப்புத் துறையின் வழிகாட்டி. வீரமாமுனிவர் தமிழ்ச் சங்கத்தால் வழங்கப்பட்டது. தமிழ் அகராதியின் தந்தை, ஒப்பிலக்கண வாயில் தொகுப்பு பணியின் வழிகாட்டி. வீரமாமுனிவர் திருச்சி ஆண்ட சந்தா சாஹிப் என்ற மண் என்ற அரசரை சந்திப்பும் சந்திப்பதற்காக உருது மொழியை கற்றுக்கொண்டார். இவருடைய எளிமையும் துறவையும் கண்டு வியந்த சந்தா சாஹிப் இஸ்மத் சன்னியாசி என்ற பட்டத்தை இவருக்கு வழங்கினார். இதில் பாரசீக மொழியின் பொருள் தூய துயர் துறவி என்பதாகும். கிறிஸ்தவ மதத்திற்கு ஊழியம் செய்வதற்காக ஆயிரத்தி எழுநூற்றி பத்தாம் ஆண்டு வீரமாமுனிவர் தமிழகத்திற்கு வந்தார். அவருக்கு அப்போது வயது முப்பது. தமிழ் தொண்டு காப்பியம் தேம்பாவணி கிறிஸ்துவ சமயத்தாரின் கலை களஞ்சியம். சிற்றிலக்கியம் திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரி அம்மாள் அம்மானை, அடைக்கல நாயகி வெண்பா, அன்னை அழுங்கல் அந்தாதி, கருணாகர பதிகம். உரைநடை வேதியர் ஒழுக்கம், வேத ஒழுக்கம், பேதகம் மறத்தல், லூதர் இனதியல்பு, ஞான கண்ணாடி, வாமனன் கதை. இலக்கணம் தென்னூல் விளக்கம், குட்டி தொல்காப்பியம், கொடுந்தமிழ் இலக்கணம், செந்தமிழ் இலக்கணம். மொழிபெயர்ப்பு நூல்கள் திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்துள்ளார். அகராதி சதுரகராதி தமிழின் முதல் அகராதி, தமிழ் லத்தீன் அகராதி, போர்த்துகீசியம் தமிழ் லத்தீன் அகராதி. ஏளன இலக்கியம் பரமார்த்த குருகதை தமிழின் முதல் ஏளன இலக்கியம். தொகுப்பு தமிழ் செய்யுள் தொகை. சிறப்புகள் ராபி சேதுப்பிள்ளை தேம்பாவணி தமிழ் அன்னையின் கழுத்தில் வாடாத மாலை, கதம்ப மாலையாக காவலூர் கலம்பகம், பொன்னூலாக தொன்னூல், முத்தாரமாக சதுரகராதி. தமிழ் முனிவர்களுள் ஒருவராக வீரமாமுனிவர் தமிழ் மீது கொண்ட பற்றினால் தைரியநாத் என சூட்டிக் கொண்டார். அப்பெயர் வடமொழி என்பதால் இயற்பெயரினை பொருளாக தழுவிச் சொல்லில் செந்தமிழில் வீரமாமுனிவர் என மாற்றிக்கொண்டார். எழுத்து சீர்திருத்தம் செய்து சிறு குறில் எழுத்துக்களையும் நெடில் எழுத்துக்களையும் வேறுபடுத்தி மாற்றம் செய்தார். உயிர் எகர ஒகர மாற்றம். எகர உகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தார். ஏ உ என்னும் குற்றெழுத்துக்களின் மேலே உள்ள ஒற்றை புள்ளியை நீக்க வேண்டும். ஏகாரத்திற்கு கீழே காலிட வேண்டும். ஓகாரத்திற்கு சுழி தந்து எழுத வேண்டும் என்பவை அவர் செய்த மாற்றங்கள். பழைய விதி குறில் ஏ ஓ நெடில் மேலே புள்ளியோடு இருக்கே உள்ள எழுத்துக்கள். உயிர்மெய் எகர ஒகர மாற்றம். உயிர்மெய் குறிலில் எகர ஒகரங்களுக்கு ஒற்றை கொம்பையும் உயிர்மெய் நெடில் ஏகார ஒகாரங்களுக்கு இரட்டை கொம்பையும் அமைத்தார். திராவிட மொழியில் அறிஞர்களுள் முதன்மையானவராக விளங்கினார். Subscribe for.